ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த கிச்சன் ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நான் வீட்டில் வச்சுருந்தது தான். இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஆணி அடிக்காமல் இருந்ததுனால இந்த ஷெல்ஃப் வந்து கீழேயே இருந்துச்சு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் நான் கிச்சனில் எந்த ப்ர ஜாமானும் வைக்காமல். ஸோ இப்போ நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சு இப்போ ஆணி அடிக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டாண்டை மாட்டிட்டு இதை எப்படி நம்ம பாத்திரத்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறோங்கிறது பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாண்டுக்கு இது பேக் சைடு இந்த மாதிரி கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்லலாம் கரப்பாம்பூச்சியோ பல்லியோ போய் முட்டை போட்டு வச்சிரும். இதுக்கு முன்னாடி நான் அந்த ஸ்டாண்டை மாட்டியிருந்தப்ப ஸ்டாண்டை சுற்றி க்ளீனாக வச்சுருப்பேன். ஆனால் அந்த கரப்பாம்பூச்சி எப்பாவது வெளியில் வந்து எட்டி பார்க்கும். ஸ்ப்ரே பண்ணோம்னா அது செத்தும் போகாது, அதே நேரத்தில் அது வெளியும் வராது. ஆனால் அந்த ஸ்டாண்ட்லேயே இருக்காது. எப்படின்னு பார்த்தா எல்லாம் இந்த பின்னாடி இருக்கிற இந்த கேப்பில் போய் உட்காந்துரும். நம்ம வந்து இதை நம்ம அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணவும் முடியாது. ஏன்னா இந்த இந்த ஸ்டாண்ட் வந்து சரியான வெயிட்டு. ஒன்ஸ் வச்சுட்டோம்னா ரொம்ப கஷ்டம் திரும்பி அதை எடுக்கிறது. இந்த மாதிரி ஸ்டாண்டு உங்கள்கிட்ட இருந்தால் இப்போ நான் சொல்ல போகிறத ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்யலாம். பொதுவாக இந்த நாப்தலின் பால்ஸு அப்புறம் இந்த வத்தி குச்சி இந்த வாசனைக்கெல்லாம் கரப்பாம்பூச்சி பாச்சை இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த நாப்தலின் பால்ஸை தான் ஒன்றுக்கு ரெண்டுமா உடச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த நாப்தலின் பால்ஸை இது மாதிரி நல்லா உடச்சிக்கிட்டு தூள் தூளாக இந்த ஒவ்வொரு பீஸையும் இந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பள்ளமாக இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, கேப் இருக்கிற இடம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இதை இதை அங்கங்கேயும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கரப்பாம்பூச்சி அதில் வர்றது வராது. எனக்கு வந்து இந்த கேப் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இந்த நாப்தலின் பால்ஸோட பீஸ்லாம் அழகாக போய் உட்காந்துக்குச்சு. ஸோ மேபி உங்களுக்கு இது கேப் வந்து கீழே விழுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கு குட்டியாக கொஞ்சம் ஃபெவிக்கால் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அதில் வச்சுக்கலாம். அதேமாரியே நம்ம வீட்டில் வத்தி குச்செல்லாம் ஏற்றுவோம் இல்லையா, அதையும் எடுத்து நம்ம இதில் ஒன்று ஒன்று இப்படி சொருவி விட்டோம்னா அந்த வாசனைக்கும் பாச்சை பல்லி கரப்பான் பூச்சிலாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் இதில் சொருவிக்கிட்டேன். நம்ம வந்து பாத்திரத்தை ஃப்ரண்ட் சைட்லேருந்து தான் வைக்க போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கிற பாத்திரம் இந்த பேக் சைடு கேப்பில் இருக்கிற அந்த நாப்தலின் பால்ஸ்லேயோ இல்லை பத்திலேயோ டச் ஆகாது. அப்படியே நம்ம பாத்திரத்தை எடுத்தால் கூட நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரியே நம்ம இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் பத்தியை வச்சு பின்னாடி இருக்கிற எல்லா கேப்பையும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா சாமியை நல்லா அலங்கரிச்சிட்டு அதை அப்படியே வாகனத்தில் தூக்கி அலைக்காக கொண்டு வைப்பாங்க பார்த்திங்களா. அந்த மாதிரி நம்ம இப்போ இந்த நாப்தலின் பால்ஸு பற்றி எல்லாத்தையும் அதில் சொருவிட்டு அப்படியே அலேக்காக கொண்டு போய் இந்த செவுத்தில் நம்ம மாட்ட போகிறோம். இந்த ஹெவியாக ஸ்டிக்கர் மாதிரி இருக்கிற ஹூக்லாம் வச்சு இதை மாட்ட முடியாது. ஏன்னா ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஹெவி. அது இல்லாமல் இதில் நம்ம நிறையா பாத்திரம் வேறு வைக்க போகிறோம். ஸோ ட்ரில்லிங் மிஷினில் நம்ம ட்ரில் போட்டு மட்டும்தான் இதை மாட்ட முடியும். அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. கிச்சனில் ரொம்ப ஸ்பேஸ் இல்லாதனால ஃபுல் வியூவாக காமிக்க முடியல, இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்க முடிஞ்சுது. இப்போ இந்த ஸ்பேஸ்லலாம் நம்ம பேப்பரை போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் அந்த பேப்பரை போட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்ம பசங்களோட டெஸ்ட் பேப்பரு இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நியூஸ் பேப்பர் இருந்தாலும் பரவாயில்ல, இதை எடுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே கீழே கொட்டி கிடக்கிற அவ்வளோ பாத்திரத்தையும் நம்ம இந்த ஸ்டாண்டில் வைக்க போகிறோம். இப்போ இன்னுமே நிறைய பாத்திரம் இருக்குது, அதையும் நம்ம இதில் ஃபுல்லாக வைக்க போகிறோம். இப்போ வந்து லென்த்தாக பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம பெரிய பெரிய பிளேட்ஸ்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்கிற கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய பெரிய பிளேட்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம்.
கேப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம அந்த ஒரே ஸ்பேஸ்லேயே ஒரு ரெண்டு மூணு தட்டு கூட சேர்ந்தாப்புல நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த குட்டியாக இருக்கிற ஸ்டாண்டை குட்டி குட்டி பிளேட்ஸாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னுமே நிறைய பாத்திரம் இருக்குது, போக போக நம்ம அதை வச்சுக்கலாம். பிளேட் மட்டும் அப்படியே தான் இருக்கும். மற்ற இடத்துல இருக்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். மேலே இருக்கிற பவுல்லாம் வைக்கிற இடம்லாம் வேறு வேறு வச்சுப்பேன். இந்த இப்போ கீழே வந்து கரண்டி மாட்டி தொங்க விட்டாச்சு. லெஃப்ட் டாப் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கப்பில் குட்டி குட்டி ஸ்பூன்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃபோர்க்கு. இது வந்து எனக்கு கிஃப்டாக வந்தது. இது எப்படி கிஃப்டாக வந்ததுன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. எங்கள் வீட்டுக்கார கம்பெனியில் நியூ இயர், ஹோலி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் ஃபேமிலி பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்குன்னு குட்டி குட்டி கேம்ஸ்லாம் வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் ஒரு இடத்துல இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் நம்ம நின்றுக்கிட்டு மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க, மூணு பால் கொடுத்து. அது யார் மூணுத்தையும் டஸ்ட்பினில் போடுறாங்களோ இல்லாட்டி எத்தனை போடுறாங்கங்கிறத பொறுத்து மூணுமே போட்டாங்கன்னா கூட அந்த டைமிங் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் இருக்கும். அந்த பால் எப்படி போட்டாலும் அந்த டஸ்ட்பினில் நிற்கவே நிற்காது. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதுலேயே நான் மூணு பாலையும் டஸ்ட்பினில் போட்டேன். அப்போனா பார்த்துங்க வீட்டில் எந்த அளவுக்கு கூட்டி பெருக்கி டஸ்ட்பினில் குப்பை போட்டிருப்பேன்ட்டு.
இந்த குட்டி பிளாஸ்டிக் பாக்ஸில் குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கிறேன். அப்படியே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கிளாஸ்லாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே வந்து குட்டி குட்டி பிளேட்ஸ்.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்பூன்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா கரண்டி. என்னோடய வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், இருக்கிறது நாலு பேர், அதுக்கு எதுக்கு இத்தனை கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரு வேளை விளக்க முடியலன்னா இன்னொரு வேலைக்கு வேணும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அதுக்கு இன்னொரு கரண்டி போதுமே, அதுக்கு எதுக்கு இத்தனை கரண்டி அப்படின்வாங்க. நம்ம ஒரே மாதிரி இருக்கிற கரண்டியை ஒரே இதில் மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது இன்னொன்று கழட்டி கட்டிட்டு எடுக்கிற மாதிரி இருக்காது. நமக்கு தேவையான கரண்டியை அது அதிலே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே மாதிரியான கரண்டிகளை ஒரே ஒரு இதிலே மாட்டிக்கிட்டேன். இந்த ஸ்டாண்டை மாட்டிட்டு இதில் ஜாமானை எல்லாத்தையும் ஏற்றின உடனேவே கிச்சனே அப்படியே க்ளீனான மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. எப்படி இதை நம்ம நாள் கணக்கில் விட்டோம்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் எப்படியாவது ஒரு குட்டி குட்டி பூச்சி வந்து இதில் முட்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போவே நம்ம மாட்டுறதுக்கு முன்னாடி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி மாட்டிட்டோம்னா எந்த பூச்சும் வராது. இந்த ஸ்டாண்டுக்கு கீழேயே நான் டீப்பாய் போட்டிருக்கிறேன். இந்த டீப்பாயில் நம்ம சமைச்ச உடனே சாதம் குழம்பு எல்லாத்தையும் நம்ம சமைச்சதை வந்து இந்த டீப்பாய் மேலே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம சாப்பிட போகும்போது எடுத்து அழகாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் எனக்கு பிடிக்காத ரெண்டாவது இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். நாக்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு வந்து அப்படியே மேலேயே செவுத்துல போயிருக்கும், பார்க்குறதுக்கு கீழே நீட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் சாம்பர் கொடுத்து கீழே பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பு தான். ஆனால் நாங்கள் போன உடனே இந்த பைப்பெல்லாம் கழட்டிட்டு எங்களுக்கு புதுசாக போட்டு மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க வந்து எது வேணாலும் நீங்கள் செஞ்சுங்கன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு எந்த இடம் பிடிக்கலையோ அந்த இடத்துல தான் நம்ம மூணு நேரமும் நிற்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே சிங்க்குங்கிறதுனால the great Indian கிச்சனில் இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்திரம் விளக்குற மாதிரி விளக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக எப்படி மாற்றலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல போடுற மாதிரி ஒரு சைஸில் என்கிட்ட ஒரு பலவைக்கட்டை இருந்துச்சு, அதை போட்டுக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப் எட்ஜில் வந்து கங்கு கட்டாதனால உங்களுக்கு சிங்கில் பாத்திரம் கழுவும்போது தண்ணி வந்து வெளியில தான் சிந்துது. தண்ணி சிந்துறதுனால இந்த பலவைக்கட்டை ஊறி போயிடும், உட்டனாக இருக்கிறதுனால. ஸோ நாலு கல் வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கிட்டேன். இந்த பலவைக்கட்டை மேலே தெர்மாக்கோல் வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஓப்பன் சாம்பராக இருக்கிறதுனால உள்ளே இருந்து புழு பூச்சி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாசனையான ஐட்டம்ஸ்லாம் நம்ம இந்த பக்கம் வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாஷிங் லிக்விட் வச்சுக்கலாம். இது நம்ம தேவைக்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்து பாத்திரம் விளக்குற லிக்யூடு, இதையும் நம்ம பாட்டிலில் மேலே எடுத்து வச்சுக்கிட்டோம். மிச்சம் இருக்கிறது இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ளோர் க்ளீனிங் லிக்யூடு, இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஹிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சபீனா பவுடர், இதுவும் நம்ம தேவைக்கு மேலே எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா சீயக்காய் பொடி, இதையும் நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிங்க் எப்போவாவது அடைச்சிக்கிச்சுன்னா எடுத்து விடுறதுக்காக நம்ம க்ளீன் பண்ணுறது இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து இங்கே வச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம இந்த சோப்பு ஐட்டம்ஸ்லாம் இதை வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ஸ்க்ரப்பர்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம இதிலே ஸ்டோர் பண்ணி அழகாக இந்த ஓரத்தில் வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ஓப்பன் சேம்பரை மூடுற மாதிரி எதாவது செய்யலான்னா என்னோடய வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா அது காத்தோட்டமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைனா மூடி இருந்ததுன்னா இன்னும் ஸ்மெல்லு வரும், இன்னும் பூச்சி புழுலாம் வரும். அதனால் அது அப்படியே இருந்தால் தான் நல்லதுன்னு சொன்னாங்க. முன்னாடி சுத்தமாக பார்க்க பிடிக்கல, இப்போ ஓரளவுக்கு அதில் அந்த திங்ஸ் எல்லாம் வச்சதுனால ஓகே மாதிரி இருக்குது. இந்த ரைட் சைட் கார்னரில் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் வச்சுக்கலாம். அந்த பக்கெட்டில் நம்ம வீட்டில் எம்டியாக இருக்கிற குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ், பிளாஸ்டிக் பாக்ஸ் அதெல்லாம் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஃபுட்டு ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னாலும் நம்ம இதுலேருந்து டக்குன்னு இந்த பாக்ஸ் எடுத்து இந்த பக்கெட்டுக்கு மேலே நம்ம பிளாஸ்டிக் பேஸ்கெட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கினோம்னா அழகாக அந்த பேஸ்கெட்டில் வச்சு டைனிங் டேபிளில் வச்சுக்கிட்டா நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கிச்சனில் ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வேலை தான் பேலன்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.